Tamil Nadu மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது தொகுதிகளிலையும் இன்னைக்கு விறுவிறுப்பா காலையிலிருந்தே வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் முதல் கட்டமா நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெறுது. அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு.
ஆ சார் ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் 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 சார், கொஞ்சம்
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழியை விடுங்க சார். கொஞ்சம் வழியை விடுங்க சார், தள்ள வைக்காதீங்க சார்.
சார் கொஞ்சம்
சார் தள்ள வைக்காதீங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய், ajith, ரஜினி, கமல் போன்ற நடிகர்கள் யாருக்கு ஆதரவு தர்றாங்க, அவங்க எப்போ ஓட்டு போட வருவாங்க அப்படின்றதுக்காகவே ஒரு ரசிகர் பட்டாளம் அவங்கள பின்தொடர்றதை கவனிக்க முடியும். அந்த வகையில நடிகர் விஜய் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விஷயத்தை யாருக்கோ ஆதரவு தர்றாரு அப்படிங்கிறத மறைமுகமா உணர்த்துற வகையில ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு குறியீடை உணர்த்துவாரு அப்படின்னு சோசியல் மீடியாக்களை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான மறைமுக ஆதரவும் தெரிவிக்காம நடிகர் ajith ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. போன முறை நடிகர் ajith வாக்களிக்க வந்திருந்தப்போ ரசிகர்கள் ரொம்ப ஆர்வத்தோட அவரோட செல்ஃபி எடுக்கலாம் வந்தாங்க. ஆனால் அந்த சமயத்துல இங்க நம்ம ஓட் பண்ண வந்திருக்கோம், அந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு செல்போன் எல்லாம் புடுங்கி வச்ச மாதிரி நிறைய வீடியோஸை நம்ம சோசியல் மீடியால பார்த்திருப்போம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்காக இந்த முறை நடிகர் ajith தன்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சென்னை திருவான்மியூர் பகுதியில் இருக்கக்கூடிய தனக்கான வாக்குச்சாவடியில காலை ஏழு மணிக்கு வாக்களிக்கிறதுக்காக ஆறரை மணியிலிருந்தே அந்த வாக்குச்சாவடியில காத்திருந்து வாக்களிச்சிருக்கிறாரு.
ஐயா ப்ளூ கலர் இந்த ஐயா கொஞ்சம் நவர சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த சேனல்ல ஒருத்தன் எடுத்துங்கிறான்டா.
பிடிச்சி தள்ளுறீங்க.
இந்த விஷயத்த அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே போல வாக்குச்சாவடி மையத்துல தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளின்படி செல்போன் உள்ளிட்ட எந்த விதமான மின்னணு இயந்திரங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அந்த பகுதியில நடிகர் ajith செல்போன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற விதமா சில காட்சிகள் காலையிலிருந்தே சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. நடிகர்களுக்கெல்லாம் விதிமுறை இல்லையா அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியால அதை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி சமீபத்துல நடிகர் அஜித்தினுடைய குட் பேட் அக்லி படத்தினுடைய போஸ்டர் ஒன்று வெளியாகி இருந்தது.
கொஞ்சம் நவர சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த சேனல்ல ஒருத்தன் எடுத்துங்கிறான்டா.
பிடிச்சி தள்ளுறீங்க.
விடாமுயற்சி படத்தை பத்தின எந்த விதமான அப்டேட்டும் இல்லாத இந்த சமயத்துல குட் பேட் அக்லி படத்தினுடைய அப்டேட் நடிகர் அஜித்தினுடைய ரசிகர்களை கொஞ்சமே புத்துணர்ச்சி பெற வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில பைக் ஓட்டி மட்டுமே நடிகர் அஜித்தை நீண்ட காலமா பார்த்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் இந்த முறை அவர் வாக்களிக்க வந்ததையும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.